நல்லாசிகள் எமக்கல்ல குருவே, உமது மனதில் உள்ளதை யாம் பிரதிபலித்தோம், அவ்வளவே. இருப்பினும் இந்நிகழ்வானது நடைபெற்றால் இங்குள்ள சித்த சபை சித்த சபையின் கிளை மட்டும் வளரப்போவதில்லை. இங்குள்ள நீர் காண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் கலியுக மாற்றங்களும் எளிதாக நடைபெறும். வெகு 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 விரைவாகவும் நடைபெறுவதற்கான ஏது நிலைகள் இனி ஒவ்வொரு கிளை சபைகளிலும் நாம் இவ்வாறு நிகழ்த்தினோம் என்றால் அனைத்து நிலைகளும் வெகு ஏதுவாக நாம் வினைகளை களைந்து கலியுக மாற்றத்திற்கான சிவசபை ஆசானின் ஆசிகளையும் சிவபெருமானின் ஆசிகளையும் பெற்று அவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்ய உதவும் என்பதையும் இத்தருணத்திலே உணர்த்தி, அது மட்டுமல்ல, இதற்கு முன்பாக உருவகப்படுத்தப்பட்ட பல கிளைகளின் ஆசான்களும் வந்துள்ளீர்கள். அவர்களுக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து இங்கு நிகழ்த்தப்பெறும் ஒவ்வொரு கிளை சபையின் நூல்களிலிருந்தும் நூல் பரிமாணங்களிலிருந்தும் வருபவை அனைத்தும் உண்மை வார்த்தைகளே என்பதையும் உரைத்து, அது மட்டுமல்ல, உமக்கு அறிவிக்கப்பட்ட அறியப்பட்ட எவ எவையாக இருப்பினும் அதை முதலில் உரைக்கப்பட வேண்டியவர் சிவசபை வாலை சித்தரே என்பதையும் ஒரு முறை இங்கு ஊர்ஜிதமாக கூறி, அவரின் அனுமதியின்றி இங்கு அல்ல எங்குமே ஒரு அணுவும் அசைவப் போவதில்லை என்பதையும் நிகழ்த்தி, நீர் கூறவில்லை என்றாலும் அது எமக்கும் தெரியும், எமக்கே தெரியும் என்றால் எம் குருவுக்கும் தெரியும், எம் குருவுக்குமே தெரியும் என்றால் வாலை சித்தருக்கும் தெரியும், வாலை சித்தருக்குமே தெரியும் என்றால் சிவபெருமானாகிய பரம்பொருளுக்கும் தெரியும். அவ்வினைகளை சுமந்து நிற்க வேண்டாம் என்ற உயர்தர உச்சபட்ச பரிமாணமான துன்ப நிலைகளையும் இதிலே கசப்பான உண்மையாக உணர்த்தி, எதுவாக இருப்பினும் அது முறை நடை இடை நடையாகவே ஒரு விதமான நடையை கொண்டே நிகழப்பட வேண்டும் என்பதையும் உணர்த்தி, எதுவும் எடுத்தோம் செய்தோம் என்ற நிலையை அகற்றி இங்குள்ள நிலைகள் அனைத்தையும் எதுவாக இருப்பினும் ஒப்பற்ற அனுமதிகளை பெற்று அனைத்தையும் நிகழ்த்த வேண்டும் என்று விஸ்வாமித்திரன் உரைக்கிறேன். அது மட்டுமல்ல, சிவசபையை குறித்து எமது குரு அகத்திய பெருமான் அனைத்தையும் விளக்கிவிட்டார். இருப்பினும் நான் கூற விளைவது என்னவென்றால், சிவமகா வாழ சித்த சபை என்பது நீர் காணும் பரிமாணங்களிலே உள்ள ஒரு சித்த சபை என்று நிகழ என்று நினைத்து கொள்ளாதீர்கள். இதுதான் ஒரு கோடி பிரம்மாண்ட பஞ்சபூத லோகங்களுக்கும் உள்ள ஒரே சிவசபை. இங்கிருந்துதான் நான் முன்பு கூறிய ஆசிகளிலும் உரைத்திருக்கிறேன். இங்கிருந்துதான் அனைத்து நிகழ்வுகளும் நாளைய நிகழ்வுகளும் முடிவெடுக்கப்படுகிறது, நிகழ்த்தப் பெறுகிறது என்று. அதனால்தான் அச்சிவ சபையை நோக்கி நடை பயணம் மேற்கொள்ளும் ஒருவரும் ஒவ்வொருவரும் அங்குள்ள நவகிரக நிலைகளை கடந்து நவகிரகங்களை தாண்டி அனைத்து பரிமாணங்களையும் முற்று பெற்று முற்று வைத்து நவகிரகங்கள் அல்லாத ஒரு நிலையிலே எமக்கு ஏதும் அல்லா நிலை, பூஜ்ய நிலை, எமக்கு ஏதும் தெரியாத நிலை என்று பூஜ்யமாக வந்து இவர் பாதங்களிலே சரண் அடைந்தால் செல்லும் நிலையிலே பூஜ்யத்திற்கு முன்பு அதற்கான மதிப்புக்குரிய எண்கள் பொருத்தப்படும் என்பதையும் ஊர்ஜிதமாக கூறி, இங்கு அனைத்தையும் புரியப்படுத்தும் நிகழ்விலே உமக்கு கூற வேண்டும் என்றால், நீங்கள் நினைப்பதை நிகழ்த்தும் ஒரே தலம் எங்கு சென்று பூ உலகிலே திருக்கைலாயத்திலே சென்றும் அங்கும் ஒரு நிமிடம் கண்ணில் கண்ணீர் உதித்து நின்றிருந்தாலும் கண்ணீரே உதிக்காமல் சரணாகதிக்கு அனைத்தையும் பெற்றுத்தரும் சிவதலம், சிவபூஜை தலம் கலியுக சித்த சபை என்பதை விஸ்வாமித்ரன் ஆணித்தரமாக உரைத்து அகத்திய நாமங்களை அனைவரும் பதினோரு முறை தின தினமும் அனுதினமும் கைகூப்பி தெரிவித்து வணங்கி ஒவ்வொரு காரியங்களை எடுத்து அவரவர்கள் செய்தீர்கள் என்றால் அதில் தடை என்பதே இருக்காது என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி, அது மட்டுமின்றி சிவ வாழ சித்த சபைக்கு முன்பொரு முறை ஆசியிலே கூறியிருந்தேன், எவரும் முடிக்க விட முடிய முடியப்படாத நிலைகளிலே ஜாதக நிலைகளிலே எதுவாக இருந்தாலும் அங்கு வந்து வாலை சித்தர் கூறிய ஆகமங்களை செய்தால் அனைத்தும் முடிவடைந்துவிடும். அது இரண்டாயிரம் ரூபாயை அங்கு செலுத்தி அதை செய்ய வேண்டும் என்று உரைத்திருந்தேன். அது ஏதோ அங்கு தனம் தானியம் அனைத்தையும் பெறுவதற்காக அல்ல, உமது பாவங்களை துளைக்கும் விதமாகவே அக்காரியங்கள் நிகழ்த்த பெறுகிறது. அது அனைவருக்கும் ஒரே விதமான முறை கொண்ட நிகழ்வுகளாக இருக்காது. அது என்ன செய்ய வேண்டும், உமக்குள்ளே என்ன நிகழ்கிறது, எதற்காக நீர் இந்நிலையில் உள்ளீர் என்பதையும் உணர்ந்து வாலை சித்த சிவசபையின் ஆசான் உரைப்பார். அன்றன்று தினம் அதை அதை செய்து முடித்துவிட்டு வந்தால் நான் அடித்து கூறுகிறேன், உமது வினை நிலைகளில் ஒரு நிலையும் இருக்காது. அது என் நிலையாக இருந்தாலும், அது நோயாக இருந்தாலும், தடையாக இருந்தாலும், எவ்வித பஞ்சபூத நிஷ்டையாக இருந்தாலும் அனைத்தும் அகன்று ஓடும் என்று விஸ்வாமித்திரன் இங்கு உரைத்து இந்த வாய்ப்பு தந்து எமது கிளை சபையாக பல்லவ தேவ சபையை எனது ரெக்கைகளை விரித்து படர்ந்த செய்திட எமது குருவான அகத்திய பெருமானுக்கும் வாழ சித்தருக்கும் அனைவருக்கும் வணங்கி அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.